அவர் இறந்தாலும் இன்றைக்கி டெய்லி பார்த்தீங்கன்னா பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் கரண்ட் டெய்லியும் சுற்றி சுற்றி தான் போகுது. அப்போ அந்த மனுஷன் வாழ்ந்தான்னு அர்த்தம். அவர் வந்து பெருமாள் பக்தனோட சொல்லலாம். அந்த கரடாவை வந்து டெய்லி வந்து பதினொன்று பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் டெய்லி சுற்றுது.
வடிவேலு வந்து ஒரு மனித ஜென்மமாக இருந்தால் வந்திருப்பான். அவன் மனித ஜென்மமே கிடையாது. ஆறு அறிவு படித்த மனிதர்கள்லாம் அங்கே வந்திருக்காங்க. ஐந்து அறிவு படித்த மிருகங்கள் கூட வருது. அவனுக்கு அறிவே இல்லை. ஏன்னா அவன் வந்து மனித ஜென்மமே இல்லை. அவன் வந்து இங்கே வந்தான்னு வச்சுங்களேன், அவன் வர்ற அன்னைக்கு தான் அவனோட இறுதி நாள்.
வரலாம், வந்து போயிருக்கலாம். அவருக்கு வேணா அப்படின்னா அவருக்கு என்ன, அவருக்கு தான் வடிவேலுன்னா அதான் கொடு, வேறு எதுவும் சொல்ல நன்றி கெட்டவன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை.
ரொம்ப நல்ல மனிதர் அவர். அவர் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருந்திருந்தாக்கா அவர் தான் வாழ்ந்திருப்பார். இந்த சிஎம்மாக வந்திருப்பார். உடம்பு சரியில்லாமல் இருந்திருந்தாக்கா சிஎம் அவர் தான் இருப்பார் ஜெயலலிதா அம்மாவுக்கு பிறகு.
எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே அவரை ரொம்ப பிடிக்கும். என் சகோதரனாக தான் அவரை நான் நினச்சேன். நான் அவரை ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இறந்துருவாங்கன்னு நினைக்கல நாங்கள்.
இன்னைக்கு சோறு போட்டாலுங்க நான் சாப்பிட்டுருக்கிறேங்க. நான் சாப்பிட்டுருக்கிறேன். யார் சாப்பிட்டாங்களோ இல்லையோ நான் சாப்பிட்டுருக்கிறேன். ராஜா பாதார் தெருவில் நான் சாப்பிட்டுருக்கிறேங்க. எனக்கு அந்த நன்றி விசுவாசம் இருக்குதுங்க. கலை உலகத்துக்கு இவர் தான் கலை. என்ன இப்போ இருக்கிறவங்களாம் கொலை, எவனா இருந்தாலும் சரி
எல்லாம் துரோகம் தான்.
நடிகர் சங்கம் கட்டடம் கட்டணும், அதுக்கு புரட்சி கலைஞர் vijayakanth பேர் தான் வைக்கணும்.
என்றைக்கு அவர் வந்து மக்கள் வாழ்ந்து தான் இருப்பார். இந்த நினைவிடம் வந்து ஒரு கோயிலாக நாங்கள் வந்து பார்க்குறோம். நாங்கள்
இறந்து ஒரு வாரம் ஆனாலும் கூட்டம் குறைய மாட்டேங்குது. என்ன
சார், என்றைக்கும் வந்து கூட்டம் குறையாது. இங்கேன்னு கிடையாது, கூட்டம் வர கூட்டத்தை வச்சு பார்க்காதீங்க. மக்கள் மனசில் அவர் எல்லாம் பல ஆயிரம் பல இடத்துல இருந்துக்கிறாரு. மணலூர்பேட்டில் பார்த்தீங்கன்னா பாலம் கட்டிக்கிறாரு. ஆதி திருவரங்கத்தில் கோயிலுக்கு வந்து எவ்வளோ டொனேஷன் பண்ணிக்கிறாரு. நரிக்குறவர்கள் பார்த்தா தன்னுடைய இடத்த இருபத்தோரு கோடி ரூபாய் இடத்த வந்து சும்மா தானமாக எழுதி வச்சுக்கிறாரு. ஒரு முதலமைச்சர் சிஎம் செய்யாத வேலையை அவர் வந்து ஒரு நடிகராக இருந்து செஞ்சுக்கிறாருன்னா பெரிய விஷயம்.
tower news நேயர்களுக்கு வணக்கம். புரட்சி கலைஞர் captain vijayakanth அவர்கள் இறந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுது. நாட்கள் கடந்தாலும் மக்களுடைய வெள்ளம், அதாவது மக்கள் வெள்ளம் இதுவரையும் குறையாமல் நிறையா பேர் வந்து captain vijayakanth அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. நாட்கள் ஆக ஆக கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. அப்படி என்ன கேப்டன் மீது இந்த மக்கள் வந்து அன்பு கலந்த பாசம் வச்சுருக்காங்க அப்படின்னா மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
சார் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ரொம்ப நல்ல மனிதர் அவர். அவர் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருந்திருந்தாக்கா அவர் தான் வாழ்ந்திருப்பார். இந்த சிஎம்மாக வந்திருப்பார். உடம்பு சரியில்லாமல் ஆயிருந்திருந்தாக்கா சிஎம் அவர் தான் இருப்பார். ஜெயலலிதா அம்மாவுக்கு பிறகு எவ்வளோ மக்களுக்கு சோறு போட்டுக்கிறாரு, எவ்வளோ நல்லது செய்திருக்கிறாரு. நாங்கள் ஒரு ஒரு நாற்பது வருஷமாகவே இவர் படத்தை அப்படி பார்ப்போம். நிறைய படம் பார்ப்போம். ரொம்ப விரும்புவோம், ரொம்ப ரசிப்போம் அவர் படத்தை. அவ்வளோ நல்ல மனிதர். இவ்வளோ பேருக்கு நல்லது செஞ்சுட்டு இப்படி போயிட்டாரே கடவுளே, சீக்கிரமாக உடம்பு சரியில்லாமல் ஆகி இப்படி ஆகிட்டாரே, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இன்னொரு பத்து வருஷம் வாழ்ந்துருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தான் மனசு ரொம்ப வருத்தம். ரெண்டு மூணு நாளாக நாங்கள் சாப்பிடல, குளிக்கல, பார்த்தது பார்த்தபடியே டிவி பார்த்துட்டு அவ்வளோ வருத்தத்தையும் அவ்வளோ கவலையும் நினச்சிட்டு எங்கள் வீட்டில் காலையில் கூட அழுதுட்டு சரி நம்ம போய் சமாதியாவது இதுவாவது பார்த்துட்டு வரலான்ற ஒரு வருத்தத்தோடு கிளம்பி இந்த அம்மா கூப்பிட்டு நாங்கள் வந்துட்டோம்.
எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே அவரை ரொம்ப பிடிக்கும். என் சகோதரனாக தான் அவரை நான் நினச்சேன். நான் அவரை ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இறந்துருவாங்கன்னு நினைக்கல. நாங்கள் ப்ரே பண்ணியிருந்தோம் கடவுள்கிட்ட. ஆனால் ஆண்டவர் அவருக்கு ஜீவனை கொடுத்துருக்கலாம். இது என்னவோ ஆண்டவர் எடுத்துக்கினார். எவ்வளோ பேருக்கு நல்லது செஞ்சுருக்காரு அவர். என் கிறிஸ்டின் வேதத்தின்படி இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்னு சொல்லியிருக்காரு. அவர் இரக்கமாக தான் இருந்திருக்காரு.
அவர் இறந்தாலும் இன்றைக்கி டெய்லி பார்த்தீங்கன்னா பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை கரண்ட் டெய்லியும் சுற்றி சுற்றி தான் போகுது. அப்போ அந்த மனுஷன் வாழ்ந்தான்னு அர்த்தம். அந்த மாதிரி வாழ்ந்துட்டு போயிடலாமே. என்னோட கருத்து.
இல்லை, என்ன காரணம், ஏன் கழுகு சுற்றிட்டு போகுது, என்ன காரணம்?
அவர் வந்து ஒரு எப்படி சொல்ல, பெருமாள் பக்தனோட சொல்லலாம். அந்த கடவுளை வந்து டெய்லி வந்து பதினொன்று பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் டெய்லி சுற்றுது. நான் டெய்லி பார்த்துட்டு தான் வரேன்.
பொன்மன செம்மல் புரட்சி தலைவருக்கு அப்புறம் சாப்பாடு போட்ட ஒரே ஆள் இவர் தான். இவருக்கு வந்து மணி மண்டபமும் சென்னையில் மணி மண்டபமும் மதுரையில் சிலையும் வைக்கணும். மதுரையில் அனைத்து மாவட்டங்கள்லையும் சிலை வைக்கணும். அதுக்கு நாங்கள் வந்து மாற்று கட்சியாக இருந்தாலும் மகத்தான பேரரசனை பார்க்க வந்திருக்கிறோம். அந்த ஆளுக்கோசரம் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இதை வந்து நிறைவேற்றி தரணும் இன்றைக்கி இருக்க தமிழ்நாடு முதல்வர்.
சார், நான் திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்துலேருந்து வரேன். கேப்டனோட வந்து அலைமோதிய கூட்டத்தினால வந்து எங்களால் தவிர்க்க முடியாத சூழ்நிலை அன்றைக்கி வர முடியல. அதனால் அவரோட நினைவு இடத்துல வந்து அஞ்சலி செலுத்திட்டு போகலான்னு இந்த பூவோட வந்துக்கிறேன். மற்றபடி அவர் வந்து மக்கள் உள்ளத்தில் என்றைக்கு நிலையாக இருப்பார். அது ஐம்பது வருஷம் ஆனாலும் சரி, நூறு வருஷம் ஆனாலும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அதுக்கு அடுத்த லைனில் பார்த்தீங்கன்னா காமராஜர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேப்டன் வந்து நிற்கிறாரு.
எம்ஜிஆர் ஐயாக்கு அப்புறமா எங்கள் vijayakanth ஐயா தான் நல்லது செஞ்சுருக்காரு, சாப்பாடு போட்டிருக்காரு, நல்ல மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு. இனியும் அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜெயிக்கித்து எங்களுக்கு முதலமைச்சராக வந்திருந்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். ரெண்டாவது அவர் படத்தை தவிர நான் எந்த படமும் பார்க்க மாட்டேன். மக்களுக்கு நம்ம எது கேட்டாலும் இருக்குது, வந்தோன்னா சாப்பிட்றீங்களான்னு தான் ஃபஸ்ட்டு கேட்பார். நல்ல உள்ளம் படைச்சவர். போயிட்டு எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க மகன் வந்து அந்த வழியில் நடந்து அவருடைய இதை வந்து நிறைவேற்றணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
நான் vijayakanthோட பக்தர் சார். மீடியாவுக்கும் பொதுமக்களுக்கு மற்றபடி சினிமாவில் சம்மந்தப்பட்டவங்கள உங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். வடிவேலு வந்து vijayakanth பார்க்கல, ஏன் vijayakanth பார்க்கல அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. விஜய் வடிவேலு வந்து ஒரு மனித ஜென்மமாக இருந்தால் வந்திருப்பான். அவன் மனித ஜென்மமே கிடையாது. ஆறு அறிவு படித்த மனிதர்கள்லாம் அங்கே வந்திருக்காங்க. ஐந்து அறிவு படித்த மிருகங்கள் கூட வருது. அவனுக்கு அறிவே இல்லை. ஏன்னா அவன் வந்து மனித ஜென்மமே இல்லை. அவன் வந்து இங்கே வந்தான்னு வச்சுங்களேன், அவன் வர்ற அன்னைக்கு தான் அவனோட இறுதி நாள்.
வடிவேல் நான் தான் சொன்னேன், நானும் சொன்னேன் நன்றி கெட்டவன் அவர். இதுக்கு இவருக்கு ஒண்டி செய்யலப்பா, போண்டாமணிக்கும் வரல. அவர் கூட காமெடியாக நடிக்கிறாங்க பாருங்க, அவருக்கே ஹெல்ப் பண்ணல அவர். நம்மளே யாருன்னா போனால் கூட போனால் வெளியவே நிற்க வைப்பார். எங்கே அவர் ஆஃபீஸுக்கு போனால் வெளியே நிற்க வைப்பார். அவர் ஒரு கௌரவம். அவர் நம்ம எப்படி இருந்தோம் பின்னாடி, இப்போ தான் நல்லா வந்துட்டோம், அது நினச்சி பார்க்கணும். புரியுதுங்களா? நினச்சி பார்க்காத ஒரு ஆளுக்கிட்ட ஒன்றும் பேச முடியாது அவர். புரியுதா? நன்றி கெட்டவர். நன்றி கெட்டவன்னா அதுக்கு யாருமே தான். இப்போது ஒரு படம் நடித்தார் அந்த முரசு அம்பண்ணா மு க ஸ்டாலின் பையன் கூட நடித்தார். ஆ மன்னன் மா மன்னன் நடித்தார். அதுதான் அவர் பேர் வந்துது, வேறு எதுக்கும் அவருக்கு இல்லை. அப்படி யாரோ கூப்பிட்டாங்களா? பத்து வருஷமாக அதை வீட்டில் தாங்கிறாரு. ஆ புரியுதா? யாருக்கா ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி சினிமா நடிகை கூட உங்களுக்கு காமெடி நடிகை கூட எவ்வளோ பேர் இருந்தாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறாரா? ஒரு ரூபாய் ஹெல்ப் பண்ணிக்கிறாரா? அப்படி மன மனுஷனுங்க அவர் என்ன நன்றி கட்டவன்ட்டு அவர் ஒரு மேலே கிடையாது. இன்னும் போக போக அவர் எப்படின்னு தெரியாது. இந்த காலத்தில் அந்த காலத்தில் மலை சுற்றினுவாங்க, இந்த காலத்தில் தலை சுற்றியே காமிச்சிடும். புரியுதுங்களா? தலை சுற்றியே காமிச்சிடும். ஒரு ஒரு பல்லு இல்லாத ஒரு பல்லு நிற்கும். புரியுதுங்களா? வரலாம், வந்து போயிருக்கலாம். அவருக்கு வேணாம் அப்படின்னா அவருக்கு என்ன, அவருக்கு தான் வடிவேலுன்னா அதான் கொடு, வேறு எதுவும் சொல்ல நன்றி கெட்டவன் சொல்லிட்டு ஒரே வார்த்தை.
அவர் வந்து ஒரு சுயநலவாதியே கிடையாது. எதை சொன்னாலும் அசிங்கப்படுத்தினாங்க. ஒவ்வொரு வார்த்தையும் முள் மாதிரி குத்துனாங்க. ஒவ்வொரு சொன்னேன், யாரும் சரியாக கேட்டது கிடையாது. ஆனால் நன்மதிப்பு கொடுத்ததில்லை. எது சொன்னாலும் நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு கருத்தறிஞ்சு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து அவர் வந்து பார்த்தேன். ஒரு நல்ல நல்ல விஷயத்தெல்லாம் பார்த்தேன். படமோ ஆக்ஷனோ அத்தனையுமே நல்லாயிருக்கும்.
பவானிலேருந்து வரேங்க. அவர் அவர் பார்க்க வேணும் ரொம்ப ஆர்வத்தோடு புறப்பட்டு வந்திருக்கேன். அவர் இறந்ததுலேருந்து ரெண்டு நாளாக சாப்பிடவே இல்லை, ரொம்ப வேதனை. இந்த மாதிரி ஒரு மனிதரை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அது மதுரையில் சிலை வைக்கிற ஆவணம் பண்ண மாதிரி மெட்ராஸ்லேயும் நம்ம தமிழக முதலமைச்சர் செ அவருக்கு சிலை வைப்பாருன்னு ரொம்பவும் நாங்கள் பவானி ஜனங்க எதிர்பார்த்துட்ருக்கோம். அது நடக்கணும்னு எங்களுடைய ரொம்ப ஆசை. அதை ஆண்டவன் நிறைவேற்றி கொடுக்க வேணும்.
காஞ்சிபுரத்துலேருந்து வரோம். தீவிர ரசிகர் அவர். அவர் ரொம்ப கட்சியில் நின்று கூட அவர் இது கிடையாது. ஜெயிச்சிருந்தாலும் அவர் ஒரு மனசு ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும். சன்னுங்க கல்யாணம் பண்ணி இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும். எதுவுமே நிறைவேற்றாத போயிட்டார் அண்ணன். ரொம்ப கவலையாக இருக்குது. ஒரு வாரமாக நாங்கள் அழுது அழுது ரொம்ப பேஜாராயிடுச்சு. அதனால் பார்த்துட்டு போகலான்னு வந்து இருக்கோம். காஞ்சிபுரத்துலேருந்து வந்து.
இன்றைக்கி சோறு போட்டாலுங்க நான் சாப்பிட்ருக்குறேங்க. நான் சாப்பிட்ருக்குறேன். யார் சாப்பிட்டாங்களோ இல்லையோ, நான் சாப்பிட்ருக்குறேன். ராஜா பாதார் தெருவில் நான் சாப்பிட்டுருக்குறேங்க. எனக்கு அந்த நன்றி விசுவாசம் இருக்குதுங்க.
எனக்கு அந்த நன்றி விசுவாசம் இருக்குது. அதனால் நான் கேட்குறேன், ஒரு வேளை உணவு தின்னவனா நன்றி மறக்கக்கூடாது. அந்த மாதிரி நான் இருக்கிறேன். என்ன கலை உலகத்துக்கு இவர் தான் கலை. என்ன இப்போ இருக்கிறவங்களாம் கொலை, எவனாக இருந்தாலும் சரி.
எல்லாம் துரோகம் தான்.
என்ன நடிகர் சங்கம் கட்டடம் கட்டணும், அதுக்கு புரட்சி கலைஞர் vijayakanth பேர் தான் வைக்கணும்.
மக்கள் மனசில் என்றைக்கும் அவர் வந்து மறைய மாட்டார். அதனால் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. என்றைக்கும் அவர் வந்து மக்கள் வாழ்ந்து தான் இருப்பார். இந்த நினைவிடம் வந்து ஒரு கோயிலாக நாங்கள் வந்து பார்க்குறோம். நாங்கள் அவரை வந்து தரிசிக்கிறதுக்கு நாங்கள் வந்துக்கிறோம் லைன் பிரகாரம்.
அதே மாதிரி வீடு தேடி ரேஷன் வரும்னு சொன்னார். அந்த அப்போ வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணி அவரை ரொம்ப கேலி செஞ்சாங்க. ஆனால் இப்போ அதை வருத்தப்படுவாங்க, நம்ம அன்றைக்கி போட்டிருந்தா ஓட்டு நம்மளுக்கு வீடு தேடி ரேஷன் வருமே, இன்றைக்கி போனால் எந்த பொருளும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் நாலு வாட்டி போகிறதா இருக்குது. அப்படி போனாலும் பொருள் கிடைக்கிறதில்ல. ரெண்டாவது vijayakanth ஐயா வீடு தேடி தரேன்னு சொல்லும் போது யாருமே அதை வந்து பொருட்படுத்தலை. ரெண்டாவது அவர் நல்லது மட்டும்தான் பண்ணியிருக்காரு, எல்லோருக்கும் சாப்பாடு போட்டிருக்காரு.
vijayakanth ஏன் பிடிக்கும்னா ஒரு காரணம் சொல்ல முடியாது. இதனால் பிடிக்கும் அதனால் பிடிக்கும்லாம் சொல்லவே முடியாது. எப்படி சொல்கிறது, சொல்கிறதுக்கே வார்த்தைகள் இல்லை. ஒரு நல்ல மனிதன், மனிதன் கூட சொல்ல முடியாது, ஒரு தெய்வம் நம்மளை விட்டுட்டு போயிட்டு அவ்வளோதான். அவர் செஞ்ச உதவிகள்லாம் வந்து ஒன்றா ரெண்டாலாம் சொல்லவே முடியாது. எங்களுக்கு தெரியல என்னென்ன உதவி செஞ்சுருக்காங்கிறதே எங்களுக்கு தெரியல. ஆனால் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினச்சாப்புல, அவ்வளோதான்.
என் கேப்டன் வந்து யார் உழைப்பும் ச செய்ய இருக்கலை, அவர் உழைப்பில் வாழ்ந்தார். நாங்களும் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறோம் இப்போ தான். ஆனால் எவ்வளோ பேர் சொல்லியும் புரிஞ்சுதில்லை. ஆனால் என் கேப்டன் வந்து அவர் அண்ணன் சொன்ன மாதிரி பொது இடத்துல இருக்கக்கூடாது. அவருக்கு எங்கேயாச்சும் ஒரு இடம் நல்லா நன்மதிப்பு இருக்கிற இடத்த அவருக்கு ஒரு சிலை இருக்கணும். மக்கள் வந்து கூடி பார்க்குற மாதிரி அந்த இடமா இருக்கணும்.
அவ்வளோ மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது, ரொம்ப கவலையாக இருக்குது இவர் நினைக்கிறது. இவரை ரொம்ப நாங்கள் விரும்பி பார்ப்போம் படத்தை. இவர் படத்தை ஒன்று கூட நாங்கள் மிஸ் பண்ணவே மாட்டோம். அதனால் எங்கள் வீட்டில் பிரச்சனைலாம் வரும். இவர் படத்தை அவ்வளோ படம் வந்தால் ஓடிடுறீங்களே, சா vijayakanth படம் வந்தால் போயிடுறீங்களே அப்படின்னு சொல்லி வீட்டில் சண்டைலாம் வரும். அப்படி பார்ப்போம் நாங்கள் இந்த படத்தை. என்ன பண்ணுறது, மனுஷன் என்ன கொஞ்ச நாளைக்கு வாழலையேன்ற வேதனையும் வருத்தமும் தான் ரொம்ப இருக்குது. மக்களுக்கு நல்லது செஞ்சுருப்பார். அவருடைய இது யூடியூப்பில் ஃபுல்லாக அவரதே தான் பார்த்து. அவர் ஒரு வாரமாக இறந்து ஒரு வாரம் ஆகுது, ஒரு வாரம் எந்த வேலையும் கேட்கறதில்ல வீட்டில். இதை தான் பொழுது விடிஞ்சாலும் ராத்திரி பதினோரு மணிக்காட்டி இதை தான் பார்த்துட்டு நான். ஏன்னா அவ்வளோ மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். எல்லாருக்கும் மக்களுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சிருப்பார் அவர் இருந்திருந்தாக்கா அவர் இப்படி போயிட்டாரேன்றது தான் வருத்தம். சார் மட்டும் இருந்திருந்தாருன்னா அவர் தான் சிஎம் ஆயிருப்பார். உடம்பு சரியில்லாமல் ஆயிருந்திருந்தா ஆவாதிருந்தா போயிட்டாரேன்றது தான் மனசு ரொம்ப வருத்தம், ரொம்ப கவலை சார் எல்லாருக்கும்.
அவர் இறந்து ஒரு வாரம் ஆனாலும் இப்போ கூட்டம் குறைய மாட்டேங்குது, என்ன காரணம்?
சார், என்றைக்கும் வந்து கூட்டம் குறையாது. இங்கேன்னு கிடையாது, கூட்டம் வர கூட்டத்தை வச்சு பார்க்காதீங்க. மக்கள் மனசில் அவர் எல்லாம் பல ஆயிரம் பல இடத்துல இருந்துக்கிறாரு. மணலூர்பேட்டில் பார்த்தீங்கன்னா பாலம் கட்டிக்கிறாரு, சொல்கிறது புரியுங்களா? ஆதி திருவரங்கத்தில் கோயிலுக்கு வந்து எவ்வளோ டொனேஷன் பண்ணிக்கிறாரு. நரிக்குறவர்கள் பார்த்தா தன்னுடைய இடத்த இருபத்தோரு கோடி ரூபாய் இடத்த வந்து சும்மா தானமாக எழுதி வச்சுக்கிறாரு. அவர் இறந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ விஷயம் வந்து மக்களுக்கு தெரியும். ரசிகராக இருந்து எங்களுக்கு ஆரம்பத்தில் தெரியும், மக்களுக்கு வந்து இன்றைக்கி எல்லாமே தெரியுதுன்னா அவர் பண்ண நன்மைகள் தான் காரணம். அதனால் அவர் வந்து ஒரு வழிகாட்டியாக இருப்பார், அவள் தான். அது திரையுலகமாக இருந்தாலும் சரி, மக்களுக்காக இருந்தாலும் சரி.
ஒரு முதலமைச்சர் சிஎம் செய்யாத வேலையை அவர் வந்து ஒரு நடிகராக இருந்து செஞ்சுக்கிறாருன்னா பெரிய விஷயம். அது எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாருன்னா அது அதை விட பெரிய விஷயம்.
வடிவேலை பெரிய ஆள் ஆக்காதீங்க. வெடி வடிவேலை வந்து பெரிய ஆள் ஆக்கிறதுக்கு அவன் ஒரு மனுஷனே கிடையாது. ஏன்னா அவன் செத்த பா செத்த செத்ததுக்கு சமம். தயவுசெய்து எல்லா எல்லார்ட்டையும் நான் கேட்குறேன், கைகூப்பி கேட்குறேன், ஏன் வடிவேலு வரல, வடிவேலு வருவாரா அப்படின்லாம் கேட்காதீங்க.
ஒருவேளை வந்தால் பயமாக இருக்குன்னா ஒரு
பயத்துக்கு அவன் செத்து போனான், அவன் எப்படிங்க வருவான்? நான்லாம் உயிரோடு இருக்கேன், நான்லாம் உயிரோடு இருக்கேன், இன்றைக்கி வர்றேன்.
நன்றி கெட்டவன், நன்றி கெட்டவன்,
அவன் செத்துட்டான்.
அவன் நன்றி கெட்டவன்.
அவன் வடிவேலு வந்து செத்து போயிட்டான். அவன் எப்படி வருவான்? புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து எல்லோரும் வந்து வடிவேலு வருவானா வருவானா வருவானாங்கிறீங்க. இன்றைக்கி அவன் வந்து என் தலைவர் vijayakanth இறந்து விட்டாப்புல, இவ்வளோ நாள் ஆகுது, இவ்வளோ பேர் வர்றாங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வடிவேலு செத்த நாளே நம்மளுக்கு தெரியாது. வடிவேலு செத்த நாளே நம்மளுக்கு தெரியாது. அவ்வளோதான்.
இவர் தர்மகர்த்தா தெரியலனா சினிமாவிலையும் அப்படி தான், அன்னதானத்தில் அப்படி தான். சாப்பாட்டில் நல்லா அன்னத்தில் நிறைய போடுவார். சினிமாவில் சண்டை காட்சி நல்லா செமையாக போடுவார். நேரில் சண்டை போடுற மாரி பார்க்குற மாரி அப்படியே எடுப்பார். நல்ல மனுஷன். வரவங்களை வான்னு கூப்பிடுவார். நல்லா சாப்பிட்டியாம்மா, வந்தோடனே சாப்பிட்டியாம்மா, அப்படி சாப்பிட்டீங்களாக்கா அப்படின்னு கேட்பார். என்ன அதுமாரி மனுஷன் அவர். நல்ல ரொம்ப தங்கமான மனுஷன். நல்லபடியாக நல்லா சொர்க்கத்துக்கு போயிடுவார். ஏன் தெரியுமா? நல்ல சாவு, நல்ல சாவு. நோவில் அவதிப்பட்டால் நல்லா செத்தார், நல்லா நேராக சொர்க்கத்துக்கு போயிடுவார். அவர் நல்ல குணத்துக்கு பசங்க நல்லா வளரணும், நல்லா இருக்கணும், அவன் குழந்தை குட்டியோடு நல்லா இருக்கணும். அதுமாரி பிள்ளைங்க அப்பன் பேர் எடுக்கணும், பிள்ளைங்க அப்பன் பேர் வரணும். பெரிய ஆளாக கேப்டனாக துணை கேப்டனாக பெரிய வரணும், பிள்ளைங்க வரணும், ரெண்டு பிள்ளைங்க வரணும். பேரன் பேத்தி பேரனாக பிறக்கணும் அவருக்கு, கேப்டனாக பிறக்கணும். அவங்க வீட்டில் வாரிசாக வரணும். அவங்க நல்லா இருக்கணும், குடும்ப குழந்தை நல்லா இருக்குங்கண்ணா.